Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெள்ளியில் வெற்றிகரமாக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. என் செல்லமே, ஏற்கனவே என்ன நடந்ததோ என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்து. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நட. எப்போதும் திருப்தியுடன் இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ இடம் கொடுக்க வேண்டாம். சில சமயங்களில் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது என்கிறாயே. இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது இதனால்தான். கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காகவ அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கின்றான். விதியின்படி உன்னை இறுக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் நிச்சயமாக. ஆகவே உனக்கு எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்யும் மனப்பான்மையையும் தூண்டச் செய்யப் போகிறேன். ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மாறாமல் உன்னை வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு உன்னை வாழ வைப்பேன். இன்பம், துன்பம், ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து உன்னை அழைத்துக் கொள்வேன். நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் வணங்கினாலும் என் கண்முன்னே நிச்சயம் ஒரு நாள் உனக்கு நான் காட்சி தருவேன். என்னிடத்தில் சரணாகதி அடைந்தவனை இப்பிறவியில் புண்ணியங்களை செய்தே செய்ய வைத்து பாவ அவனுடைய பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் அன்பு நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் இந்த சாயப்பா ஒருபொழுதும் கைவிட மாட்டேன்.
நீ சந்திக்கும் தோல்விகளே உன்னை நிலைகுலைய வைத்துள்ளது, அப்படித்தானே? ஏன் உன் முகத்திலே ஒரு கலவரம்? அது என்ன தெரியுமா? நாம் இந்த நிலையில் இருந்து மீண்டு வர முடியாதா என்றுதான். சாயப்பா நம்மை இந்த நிலையிலேயே வைத்து விடுவாரோ என்ற ஒரு பயம் உனக்கு வந்துவிட்டது. இது உன் முகம் பிரதிபலிக்கும் கலவரத்திலேயே எனக்கு நன்றாக தெரிகிறது. நீ படும் துயரங்களை இந்த சாயப்பா நான் அறிய மாட்டேனா? அப்புறம் ஏன் எனக்கு தீர்வு தரவில்லை என்று தானே கேட்கிறாய்? தீர்வுகளை உருவாக்க உருவாக்கவே நான் உன்னுள் அமர்ந்துள்ளேன். சற்று யோசனை செய்து பார். என்னை தூற்றுபவர்களுக்கே நான் பல நன்மைகளை செய்யும்போது நானே கதி என்று சரணாகதி அடைந்திருக்கும் என் செல்ல பிள்ளையான உன்னை நான் கைவிடுவேனா? உனக்கு நான் நல்லதொரு நிகழ்ச்சியை செய்ய செய்ய மாட்டேனா? ஒரு வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு உள்ளது. அந்த வினாடிதான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப் போகும் தீர்வு உனக்கு நிரந்தரமானதாகத்தான் இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உனக்கு கூறியது போன்ற நிகழ்வு இப்போது நடக்காமல் இருப்பதை நினைத்து உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஒன்று மட்டும் நன்றாக நினைத்துக்கொள். ஆம் செல்லமே, ஒன்று மட்டும் நன்றாக யோசனை செய்து கொள். உனக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்று தோன்றும். ஆனால் நடப்பதை மட்டுமே நான் உனக்கு கூறுவேன். உன் சாயப்பா உனக்கு கூறியதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னை காப்பாற்ற உனக்கு பக்கபலமாக இருந்து உன் பயணத்தில் நானும் பயணிப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உன் மனம், புத்தி, சிந்தனை, பயம், கலக்கம், எதிர்மறை எண்ணம் என அத்தனையும் உன்னுள் இருந்து வெளியே எடுத்துவிட்டு உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்வேன். என் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னுடைய நிழலாக நான் இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் வைத்து உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் தான் என்ன, உன்னுடையது என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? ஆகவே நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? தயவு செய்து பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. அதே பட்சத்தில் பழகுவதற்கு முன் யோசித்து பழகு. ஏனென்றால் உன்னை அடுத்தவர் தவறாக நினைக்க நேரிடும். உனது எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர்களுடைய எண்ணங்கள் வேறுபடக்கூடும் அல்லவா? உன்னை தவறாக நினைக்க நேரிடும் அல்லவா? கவலைப்படாதே. உனது கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. என்னை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே உன்னை பற்றி முழுவதுமாக நான் அறிந்துள்ளேன் அல்லவா?
துவக்கமும் முடிவும் இல்லாதவன் நான். நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இந்த பிறவியில் நீ எப்படி செயல்படுகிறாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆகவே நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன் என் செல்லமே. உன்னை பாதுகாக்க உன் சாயப்பா உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடி பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்கவே நடக்காது. உனக்கு நடக்கவும் விடமாட்டேன். சந்தோஷமாக இரு. துக்கத்தை விட்டுவிடு என் செல்லமே. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம். ஏனென்றால் எல்லாம் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். உன் சாயப்பாவாக உனக்காக நான் இருக்கிறேன். நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னை நீ சரணாகதி அடைந்தால் நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். உன் உற்றார் உணர் உறவினர்கள் நண்பர்கள் ஏன் உன் கூட பிறந்தவர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று வருத்தப்பட வேண்டாம். அவற்றையெல்லாம் எப்படி எதிர்கொள்வது, எப்படி சமாளிப்பது என்று நிதானமாக யோசனை செய்து அறிந்து கொள். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றை குறிக்கோளாய் கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்காக நீ கவலைப்படாமல் உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து நீ உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் நீ வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து அதற்கான தீர்க்கமான செயல்களில் மட்டுமே ஈடுபட வேண்டும். இவைகள்தான் உன் லட்சியத்தை அடைய செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் சாயப்பா தோற்றுக்கொண்டேனே இருக்கின்றேனே என்று சதா எந்நேரமும் கவலைப்பட வேண்டாம். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் இருந்தாலே போதும். வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த ஒரு தவறு நிகழாமல் செயல்பட்டால் உனக்கான வெற்றி பெறுவது உறுதி. ஆம் செல்லமே, இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு. நாளை வெள்ளிக்கிழமையில் நிச்சயமாக பல அற்புதங்கள் உனக்கு நடக்கப் போகிறது. ஆம், உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.